இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடந்த மூணாவது போட்டியில் நேற்று இந்தியா அபாரமாக ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இந்தியா இருபத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த மேட்சோட வெற்றியை நம்ம ரிங்கு சிங் கொண்டாடவே இல்லை. ஸோ ரொம்பவுமே அமைதியாக ஒரு ஓரமாக தான் நின்னார். எல்லாருக்குமே அது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துது. காரணம் என்ன அப்படின்னா, நேற்று மேட்ச்சில் ஓப்பனிங் பண்ணது நம்ம இந்தியா தான். ஸோ டாஸ் வின் பண்ண இந்தியா எடுத்தோடனே பேட்டிங் சூஸ் பண்ணி களமிறங்கினாங்க. அப்படி களமிறங்கி இந்தியா நல்லா தான் ப்ளே பண்ணாங்க. ஜெய்ஸ்வால் இருக்கிற வரைக்கும் ஆட்டம் ரொம்பவுமே சுறுசுறுப்பாக போணுச்சு. அதுக்கு பிறகு தான் ஆட்டம் அப்படியே கொஞ்சம் கை நழுவி போணுச்சு. ஆனால் அதன் பிறகு சுப்மன் கில்லும் ருத்ராஜ் கெய்க்வாத்தும் மேட்சை இறுக்கி பிடிச்சி ஓரளவுக்கு கொண்டு போய் நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ரன்னை குமிச்சாங்க. இந்த இடத்துல ஜெய்ஸ்வால் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நேற்றைய மேட்ச்லையும் இரநூறு ரன்னுக்கு மேலே போயிருக்கலாம். ஆனால் இந்த இதே ஆட்டத்தில் ருத்ராஜ் கெய்க்வாத் நாற்பத்தி ஒன்பது ரன்கள் அவுட் ஆகும்போது அடுத்ததாக சஞ்சு சாம்சனை உள்ளே இறக்கி விட்டுருப்பாங்க. அதாவது சஞ்சு சாம்சனில் சுப்மன் கில் அவுட் ஆகும்போதே நம்ம சஞ்சு சாம்சன் உள்ளே வந்திருப்பாரு. ஆனால் அந்த இடத்துல மீதி ரெண்டு ஓவர் இருந்துச்சு. ஸோ பேலன்ஸ் ரெண்டு ஓவர் இருக்கும்போது அட்டாக் பண்ணி அடிக்கக்கூடிய வீரர்களை இறக்கி விட்டால் கண்டிப்பாக இன்னும் கூட அதிகமாக ரன்னை குமிச்சிருக்கலாம். சொல்லப்போனால் சஞ்சு சாம்சன் ஒரு அட்டாக்கிங் வீரர் கிடையாது. அவருடைய கெப்பாசிட்டி அப்படிங்கிறது மூணாவது பிளேஸில் இறக்கி விட்டீங்க அப்படின்னா அவர் சூப்பராக ப்ளே பண்ணுவார். அதே நாலாவது இடம் அஞ்சாவது இடம் ஓரளவுக்கு கணிசமாக ப்ளே பண்ணுவார். ஆனால் அதுக்காக இறக்கி விட்ட உடனே பத்து பாலை ஃபேஸ் பண்ணி பத்து சிக்ஸ் அடிப்பான்னு நினச்சிங்க அப்படின்னா அது முட்டாள்தனம். அதே மாதிரி தான் நேற்று சுப்மன் கில் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சுப்மன் கில் அவுட் ஆகும்போது அந்த இடத்துல சஞ்சு சாம்சன் களமிறக்கி விட்டுருக்காரு. அவர் உள்ளே போய் ஒரு ஏழு பால் பிடிச்சி ஒரு பத்து ரன் அடிச்சிருப்பாரு. ஆனால் இதே இடத்த நீங்கள் ரிங்கு சிங் இறக்கி விட்டுருந்தீங்க அப்படின்னா அந்த ஏழு பாலில் கண்டிப்பாக ஒரு நாலு ஃபோரு ரெண்டு சிக்ஸு போயிருக்கும். ஸ்கோரானது வேற லெவலில் போயிருக்கும். அது கண்டிப்பாக இந்தியாவுடைய ஸ்கோரை உயர்த்திருக்கும். ஏன்னா இந்தியா ரெண்டாவது மேட்ச்சில் எப்படி நூறு ரன் வித்தியாசம் ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி மிகப்பெரிய ரன் வித்தியாசம் ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு காரணம் சுப்மன் கில் தான். சுப்மன் கில் எதற்காக சஞ்சு சாம்சனை அந்த இடத்துல இறக்கி விட்டான்னு தெரியல. ஸோ நான் தான் அந்த இடத்துல இறங்குதா ரெடியாக இருந்தேன். ஆனால் என்ன வந்து நீ இறங்கக்கூடாது, சஞ்சு சாம்சன் தான் இறங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சஞ்சு சாம்சன் உள்ளே இறக்கி விட்டாங்க. அப்போது என்ன வேணும்னே சதி பண்ணுறாங்க. ஸோ எந்த மாதிரி இடத்துல யார் இறக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த இடத்துல சஞ்சு சாம்சன் இறக்கி விட்டது கண்டிப்பாக அது சஞ்சு சாம்சனுக்கு அடாப்டாக இருக்காது. அது சஞ்சு சாம்சனுக்கு தெரியும். அவரே சொல்கிறாரு, நான் போல ரிங்கு சிங் போட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் நீ தான் போய் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சஞ்சு சாம்சனை வலுக்கட்டாயமாக உள்ளே இறக்கி விட்டாங்க. அவரும் உள்ளே போய் அவரால் முடிஞ்சதை பண்ணார். அப்போது என்ன எதுக்காக வேணும்னு பழி வாங்க ட்ரை பண்ணுறீங்க? ஸோ எனக்கான வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக நான் இறக்கி வேணும் இல்லையா, அப்போ தான் நான் ப்ளே பண்ண முடியும். அப்போ என்ன வேணும்னு நீ பழி வாங்குற இல்லையா, எனக்கு அப்போ இந்த வெற்றி தேவையில்லை அப்படின்ற மாதிரி ரொம்பவுமே மனம் உடஞ்சி போய் கண் கலங்கி ரிங்கு சிங் ஓரமானு இருக்காரு. ஆனால் சுப்மன் கில் எதற்காக இந்த திட்டத்தை கை கை கொண்டு வந்தாருன்னு அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் ரிங்கு சிங் இறக்கி விடாதது ரிங்கு சிங்க்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தியிருக்கு. உண்மையிலே ரிங்கு சிங் அந்த ஒரு பன்னெண்டு பாலுக்கு இறங்கியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பன்னெண்டு பாலில் சஞ்சு சாம்சன் பிடிச்ச ஏழு பாலுக்கு அவர் அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளுக்கு அடிச்சிருப்பாரு. அவர் இந்த அளவுக்கு அவர்கிட்ட எபிலிட்டி இருக்குது. ஏன்னா போன மேட்ச்சில் வெறும் இருபத்தி ரெண்டு பாலுக்கு நாற்பத்தெட்டு ரன் அடிச்சிருந்தாரு. அந்த அளவுக்கு ஒரு எபிலிட்டி இருக்கக்கூடிய பர்சனை அட்டாக்கிங்கை கடைசி டக்கரம் இறக்கி விடாம சஞ்சு சாம்சன் இறக்கி விட்டு ரிங்கு சிங்கை அவமதிச்சிருக்கார் சுப்மன் கில். அதனால இந்த வெற்றியை கொண்டாடாம ஒரு ஓரமாக கண் கலங்கி இந்த ரிங்கு சிங்கை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.